அனைவருக்கும் வணக்கம். ஒரு பெண் தன்னுடைய மன உணர்வுகளை வெளிப்படையாக சொன்னாங்க அப்படின்னாலே அது சர்ச்சைக்குரிய விஷயமா தான் மாறி போகுது. ஏனென்றால் ஒரு பெண் என்பவள் தன்னுடைய உள்ளத்திலோ அல்லது உடலிலோ நிகழக்கூடிய உணர்வுகளை பற்றியோ மாற்றங்களை பற்றியோ வெளிப்படையாக பேச முடியாத சூழ்நிலையில்தான் இன்றும் கூட நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி பேசிவிட்டால் பெண்ணியம் பேசுகிறாள் என்றோ அல்லது சர்ச்சைக்குரிய கேள்வியாகவோ தான் மாறிவிடுகிறது. ஆனால் சங்க காலத்தில் ஒரு பெண் தன்னுடைய உணர்வுகளை வெளிப்படையாக பாடி பாடியிருக்கிறாள். அதை ஔவையார் என்று நாம் குறிப்பிடலாம். அந்த ஔவையார் ஒரு பெண்ணுடைய உணர்வுகளை எல்லாம் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். சங்க காலத்தில் தலைவியானவள் தலைவனை விரும்புகிறாள். அப்பொழுது அவர்கள் வந்து நீராடச் செல்லும் பொழுதோ அல்லது திணைப்புனம் காவலுக்கு செல்லும் பொழுதோ இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து அங்கே காதல் வயப்படுகிறார்கள். அந்த காதலின் நிமித்தமாக அவள் அடிக்கடி வெளியே செல்லும் பொழுதெல்லாம் தலைவனை சந்தித்து கொண்டிருக்கிறாள். திடீரென்று வீட்டில் இற்செறிப்பு, அதாவது இல் என்றால் வீடு, செறிப்பு என்றால் அடைத்து வைத்தல். இன்றைக்கெல்லாம் நம்ம ஹவுஸ் அரெஸ்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதே போல அந்த தலைவியை வந்து என்ன செய்கிறார்கள் என்றால் இற்செறிப்பு செய்து விடுகிறார்கள். அப்பொழுது அந்த தலைவி தலைவனையே எண்ணி எண்ணி மிகவும் மனம் வருந்தி வாடுகின்றாள். அவள் உறக்கம் கொள்ளாமல் அன்ன ஆகாரம் எதுவும் உண்ணாமல் மிகவும் வருந்துகிறாள். அவ்வமயம் இத்தலைவியினுடைய போக்குகளை செவிலித்தாயும் நற்றாயும் ஆராய்கிறார்கள். இவள் ஏன் இப்படி இருக்கிறாள் என்றெல்லாம் மனம் வருந்துகிறார்கள். அப்பொழுது இவளுடைய நிலையை அறிந்து கொள்வதற்கு தோழியிடம் விசாரிக்கிறார்கள். தோழியும் வந்து ஒருவாறு அப்படியே மழுப்பி விடுகிறாள். அப்போ தலைவி என்ன பண்ணுகிறாள் என்றால், உண்ணாமல் இருப்பதால் அவளுடைய முன்கை வளையல்கள் எல்லாம் அப்படியே கலன்று விழுகின்றன. அதாவது உடல் மெலிந்து காணப்படுகிறாள். உடலில் பசலை எனக்கூடிய ஒரு மாமை நிறத்திலான ஒரு நோயும் படர்கிறது. நிறம் மாறுபாடு காணப்படுகிறது. அப்பொழுது இப்படியே சென்று கொண்டிருந்தால் தலைவி நிலை என்னவாகும் என்று மிகவும் வருந்துகிறார்கள். வைரமுத்து சங்கமம் திரைப்படத்தில் சௌக்கியமா கண்ணே சௌக்கியமா என்ற பாடலில் மிகவும் அழகாக பதிவு செய்திருப்பார். அன்புநாதனே அணிந்த மோதிரம் வளையலாகவே துரும்பென இழைத்தேன், அந்த மோதிரம் ஒட்டியானமாய் மாறும் முன்னமே அன்பே அழைத்தேன். அதாவது மோதிரம் என்பது சிறிய அளவிலானது. அந்த மோதிரத்தை தலைவன் வந்து தலைவிக்கு அணிந்திருக்கிறான். அந்த மோதிரம் மோதிரத்தின் அளவு போல அவளுடைய கை வளையல்கள் மாறிவிடுகிறது. அப்படி என்றால் அவள் அந்த அளவிற்கு உடல் மெலிந்து காணப்படுகிறாள். இன்னும் நீ என்னை வந்து சந்திக்காமல் இருந்திருந்தால், இன்னும் நீ வந்து என்னை திருமணம் செய்யாமல் காத்து கொண்டே இருந்தால், காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தால், அந்த மோதிரத்தின் அளவை போல என்னுடைய ஒட்டியானத்தின் அளவு, அதாவது இடுப்பும் சுருங்கிவிடும். அப்படி என்றால் அவள் உடல் மெலிந்து இறந்தே போய்விடுவாள் என்று பதிவு செய்திருப்பார். இதெல்லாம் சங்க இலக்கியத்தினுடைய சாயல்தான்.
இவ்வாறு தலைவனை எண்ணி வருந்தி இருக்கின்ற அந்த தலைவிக்கு அவளுடைய நிலையை கண்டறிவதற்காக இன்றைய காலகட்டத்தில் கூட நாம் ஜோதிடம் இதெல்லாம் போய் பார்க்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் கட்டுவீச்சு, அதாவது கட்டுவீச்சியை அழைத்து வந்து குறி கேட்பார்கள். அந்த குறி கூறக்கூடிய பெண்ணானவள் அருள் வந்து அவர்களிடத்தில் அவர்கள் வீட்டினுடைய முற்றத்தில் வைத்து நெல்லையோ அரிசியையோ தானமாக பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக முருகப்பெருமானை வேண்டி அவள் குறி கூறுவாள். அப்படி சோழியை போட்டு பார்த்து கணக்கிட்டு அவள் குறி கூறுவதால் அதை கட்டுவிச்சு என்று கணித்து கூறுவதால் கட்டுவிச்சு கூறுதல் என்று கூறுவார்கள். அந்த பெண்ணையும் கட்டுவிச்சு என்பார்கள். காலப்போக்கில் அது குரத்தி, குரப்பெண் என்றெல்லாம் மருவி இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த பெண்ணை அழைத்து வந்து தலைவியுடைய போக்கு இப்படி போய்கொண்டே இருக்கிறது, இதற்கு என்ன காரணம் என்று வினவுகிறார்கள். அப்பொழுது அந்த பெண் முருகனை மனதார வேண்டிக் கொண்டு அவள் தன்னுடைய குலப்பெருமைகளை எல்லாம் பாடுகிறாள். இப்போ அந்த பெண் வந்து குறி கூறுவதற்கு முன்னாக த-, முன்பாக தன்னுடைய தான் எந்த நாட்டிலிருந்து வந்தோம் என்றும் ஒவ்வொரு நாட்டின் வளங்களையும் பற்றியெல்லாம் பாடுவாள். அப்படி முருகப்பெருமானையும் அவருடைய குன்றங்களையும் ஒவ்வொன்றாக பாடி வரும் பொழுது அந்த தலைவனுடைய நாட்டை பற்றியும் குறிப்பாக அவள் வந்து கூறுகின்றாள் அந்த கட்டுவீச்சு. அதனை கேட்ட உடனே இப்போ வந்து ஒரு காதலர்களுக்கு வந்து அவர்களுடைய காதலருடைய ஊரையோ பெயரையோ அவர்கள் சம்பந்தப்பட்ட எதையாவது கேட்டாலே மனதிற்குள்ள ஒரு மகிழ்ச்சி தோன்றும் இல்லையா? அதே போல அந்த தலைவனுடைய நாட்டின் பெருமையை பாடும் பொழுது அந்த தலைவியானவளுக்கு அப்படியே ஒரு புன்முறுவல் பூக்கிறது முகத்தில். உடனே தோழியும் இந்த இதை இதனை வந்து அறிந்து கொள்கின்றாள். அதனால் அந்த கட்டுவீச்சியை பார்த்து தோழி கூறுகின்றாள், அகவன் மகளே அகவன் மகளே மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடும் குன்றம் பாடிய பாட்டே. எவ்வளவு அருமையாக இருக்கிறது இந்த பாடல். அதாவது அகவன் மகள் அப்படின்னா அந்த குறி சொல்லக்கூடிய பரம்பரையிலிருந்து காலம் காலமாக வந்த பெண்ணை, அந்த அகவனின் மகளாக வந்தவளே, நீ வந்து பாடுக பாட்டை, நீ இவ்வ-, இவ்வளவு நேரம் பாடிய பாட்டுகளை எல்லாம் பாடு. மணவு கோப்பண்ண நன்னெடும் கூந்தல், மணவு அப்படின்னா சங்கு மணி போன்ற வெண்மையான மாலை போன்ற கூந்தலை உடைய பெண். அப்படி என்றால் அந்த குரத்தி பெண், குறி கூறக்கூட வேண்டிய குரத்தியானவள் மு-, முறை ந-, நரை முடித்த ஒரு முதுமையான பெண் என்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. வயது அனுபவம் முதிர்ந்தவர்களால் தான் இவ்வாறான ஒரு மனநிலையை அறிந்து பேச முடியும். அப்படிப்பட்ட அந்த குரத்தி பெண்ணுக்கு குரத்தி பெண்ணை வர்ணிக்கிறார்கள். அந்த நரை முடித்த அந்த பெண்ணானவளே, நீ வந்து இன்னும் பாடுக பாட்டே எது அப்படின்றத ஒரு குறிப்பு சொல்லாக, ஒரு அடைமொழியாக அந்த பாடல்ல வைக்கிறாங்க. அவர் நன்னெடும் குன்றம் அப்படின்றது, அந்த அவர் அப்படின்றது எவர் அப்படின்றது கேள்விக்குறியா இருக்கிறது. அது யாருக்கு மட்டுமே அறிந்த ஒன்றாக இருக்கிறது? தோழிக்கும் தலைவிக்கும் மட்டுமே அறிந்த ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த அவர் என்பது, தலைவன் என்பது தோழிக்கும் தலைவிக்கும் தெரியும். ஆனால் நற்றாய்க்கும் செவிலித்தாய்க்கும் அந்த அவர் என்றால் யார் என்பது, யார் என்ற ஒரு கொஸ்டின் மார்க் அவங்க மனதுல நிகழுது. அப்போ இந்த அவர் அப்படின்னு சொல்றாங்களேன்னு சொல்லி அதை வந்து என்ன பண்றாங்க, அந்த நற்றாயும் செவிலித்தாயும் ஆராய்ச்சி செய்யறாங்க. ஆராய்ச்சி செஞ்சு, ஓ அப்படின்னா தலைவன் தலைவியுடைய உள்ளத்துல இவ்வாறான ஒரு தலைவன் வந்து இடம்பெற்றிருக்கிறான், அதனால் தான் நம்முடைய தலைவியினுடைய போக்குகள் எல்லாம் இப்படி மாறுபாடாக இருக்கிறது என்பதனை அறிந்து கொள்கிறார்கள். அவ்வளவு எவ்வளவு அழகாக ஒரு நாசுக்காக ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி அந்த தலைவி வந்து தலைவன் மீது கொண்ட காதலை அந்த தோழி வந்து அவ்வளவு அழகா அப்படியே நகர்த்தி செல்கிறாள் அன்றைய காலகட்டத்துல. இந்த பாடல் வெறும் ஐந்தே ஐந்து வரிகளை கொண்ட பாடல் ஒரு காட்சியையே நம் மனதுக்குள் பதிவு செய்கிறது. ஒரு நாடக பாங்கு போன்ற காட்சியை நம் கண் முன்னால் ஓடவிட்டு கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அருமையான பாடல்கள் எல்லாம் சங்க இலக்கியத்தில் மலிந்தும் பரந்தும் காணப்படுகின்றன. மீண்டும் ஒரு நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நம்முடைய சேனல் ழகரம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.